மன்னாதி மன்னன் அத்தியாயம் ஐம்பத்தி எட்டு. ஜெயலலிதா என்கிற தலைவர் இல்லாத அதிமுக குழப்பம் என்கிற மிகப்பெரிய காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தில் சிக்கியுள்ளது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு கடைசியிலேயே தெரிய துவங்கியது. காரணம், அதிமுகவின் முன்னாள் எம்பி மைத்ரேயன் போட்ட ஒரு பதிவு. ஓபிஎஸ் இபிஎஸ் அணி இணைந்து மூன்று மாதங்கள் நிறைவுற்று நான்காவது மாதம் துவங்குகிறது. மாதங்கள் உருண்டோடுகின்றன, ஆனால் மனங்கள் என்று அவர் ஒரு கேள்வி எழுப்பினார். நாஞ்சில் சம்பத் அதை ஆறு புள்ளி ஐந்து ரிக்டர் அளவு பூகம்பம் என்று வர்ணித்தார். அதிமுக தொண்டர்களுக்கு மைத்ரேயன் ரொம்ப நெருக்கமானவர் என்றெல்லாம் கூற முடியாது. ஓபிஎஸ் முரண்பட்ட போது முதன் முதலில் வந்து தோள் கொடுத்தவர் அவர். அதற்கு பிறகு ஊடக வட்டாரங்களில் பரபரப்பாகவே இருந்தார். எனக்கு தெரிந்து நான் போயஸ் தோட்டத்திலே அவரை பல முறை பார்த்திருக்கிறேன். ஜெயலலிதா அவர்களின் புதுடெல்லி முகமாகத்தான் அவர் இருந்து வந்தார். மைத்ரேயின் பரிந்துரை காரணமாகத்தான் பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணி ரெண்டாயிரத்தி நான்கிலே வந்து அது ஏற்படுத்தப்பட்டது. அது பெரிய தோல்வியில் முடிந்தது என்பது வரலாறு. அதற்கு பிறகு பாரதிய ஜனதா கூட்டணி தேவையில்லை என்கிற முடிவுக்கு ஜெயலலிதா வந்தார். ஆனால் மைத்ரேயின் தந்தையார் வந்து கே ஆர் வாசுதேவன் பெரிய சுதந்திர போராட்ட வீரர், எழுத்தாளர், பத்திரிகையாளர், எங்களுக்கெல்லாம் ரொம்ப மரியாதைக்குரியவர். எப்போதுமே மைத்ரேயன் டெல்லி அரசியல்வாதி தான். இந்தியாவின் கேன்சர் ஸ்பெஷலிஸ்டுகளில் முக்கியமானவராக இருந்தார். அகில இந்திய பிராமண லாபியிலே அவருக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் இருந்தது. பழைய ஆர் எஸ் எஸ் காரர். எனவே ஜெயலலிதா இந்த டெல்லி தொடர்புகளுக்கு அவரை பயன்படுத்தி வந்தார். ஓபிஎஸ் நடத்திய தர்ம யுத்தத்தின் வடிவமைப்பாளர் மைத்ரேயனும் டாக்டர் டாக்டர் மைத்ரேயனும் ஆடிட்டர் குருமூர்த்தியும் தான். திராவிட அரசியலுக்கு இந்த தியான அரசியல் சுத்தமாக அது பழக்கமே கிடையாது. ஆனால் வந்து ஜெயலலிதா நினைவிடத்திலே ஓபிஎஸ் தியான யுத்தம் தர்ம யுத்தம் நடத்தினார், தியானம் இருந்தார். அதற்கு பிறகு பல நிகழ்வுகள், அணிகள் இணைந்து விட்டன. அந்த மைத்ரேயனே மனங்கள் இணையவில்லை என்றதும் பெரிய பரபரப்பு. அதிமுகவில் உட்கட்சி யுத்தம் என்பதை நாங்கள் தொலைக்காட்சிகளில் பேசி வந்தோம். ஆனால் அதிமுக தலைவர்கள் மறுத்து வந்தார்கள். எடப்பாடி பழனிசாமி கூட நானும் ஓபிஎஸும் இரட்டை குழல் துப்பாக்கி என்றெல்லாம் சொல்லி வந்தார். ஆனால் மைத்ரேயன் போட்ட ட்வீட் தான் வந்து இதை முதலில் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது. ஜெயலலிதா காலத்திற்கு பிறகான அதிமுகவின் இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கிறது, ஆளுங்கட்சி இந்த வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது மைத்ரேயன் தான். அது வந்து ஓபிஎஸ்ஸின் குமுறல், ஏனென்றால் அது பிரதமர் மோடி விடுக்கும் எச்சரிக்கை என்றெல்லாம் அது எடுத்துக்கொள்ளப்பட்டது. அதற்கு அடுத்தாற் போல வந்து ஆர் கே நகர் ரத்து செய்யப்பட்ட R K Nagar two point zero தேர்தல், அதிமுக இரட்டை இலையை இழந்து மீண்டும் பெற்றிருந்த ஒரு சமயம். அந்த தேர்தலில் எத்தகைய நெருக்கடிகள் ஏற்படும், சட்டமன்ற மெஜாரிட்டி இல்லாத ஆட்சி, இப்படியான பல வெடிகுண்டுகளை வந்து மைத்ரேயனின் பதிவு போட்டது. ஆனால் மக்களவை துணை சபாநாயகர் தம்பிதுரை அவர்கள் டெல்லியின் முகமாக எடப்பாடிக்கு பயன்பட்டு வந்தார். எனவே அதுவே போதும் என்று மைத்ரேயனை அவர்கள் கண்டுகொள்ளவில்லை என்பதுதான் உண்மை.
இதிலே இதற்கு பிறகு என்ன ஆயிற்று என்றால், மைத்ரேயன் தனது செல்வாக்கை நிரூபிப்பதற்கு பல விஷயங்களை அவர் அவர் அவரால் சாதிக்க முடிந்தது. டெங்கு பெரிய அளவுக்கு பரவியது தமிழகம் எங்கும். ஏராளமான மரணங்கள், சிசு மரணங்கள். அதிமுக ஆட்சிக்கு பெரிய அவப்பெயர் அது. எம்ஜிஆர் காலமாக இருந்தார், ஓடோடி சென்று அவர் இதையெல்லாம் பார்த்திருப்பார் என்றெல்லாம் மக்கள் பேச தொடங்கினார்கள். அப்போது மைத்ரேயன் அவர்கள் பிரதமரை சந்தித்தார். அதாவது துணை முதல்வர் ஓபிஎஸ் ஓடு சென்று நான் பிரதமரை சந்தித்தேன், தமிழகத்தின் டெங்கு பாதிப்புகளை எடுத்து சொல்லி நிபுணர் குழுவை அனுப்ப சொன்னேன், டெங்கு பாதிப்புகளுக்காக கூடுதல் நிதி கேட்டு கோரிக்கை வைத்தேன். உடனே மத்திய குழுவை தமிழகத்துக்கு தமிழகத்துக்கு அனுப்பி வைத்தார் பிரதமர் மோடி. தமிழகத்துக்கு நிதி ஒதுக்கீடு தருவது பற்றி பரிசீலனை செய்வதாக சொல்லியிருக்கிறார் என்றெல்லாம் வந்து மைத்ரேயன் கூறினார். அதே போல தமிழக மின் வாரியத்திற்கு கூடுதல் நிலக்கரி ஒதுக்க வேண்டும் என்று நான் பிரதமரிடம் ஓபிஎஸ் அவர்களும் நானும் கோரிக்கை வைத்தோம் என்று மைத்ரேயன் சொல்லியிருந்தார். துறை அமைச்சர் அப்போது டெல்லியில் தான் இருந்தார், அவரை அழைத்துக் கொண்டே போகவில்லை. ஆக ஓபிஎஸ்க்கும் மோடிக்குமான நெருக்கத்தை மைத்ரேயன் புரிய வைத்தார். ஆனாலும் எடப்பாடி அணி அதை கண்டுகொள்ளவில்லை என்பதுதான் உண்மை. ஏனென்றால் தம்பிதுரை மீது அவர்கள் அதிகமான நம்பிக்கை வைத்திருந்தார்கள். மோடிக்கு முன்பும் அதிமுக இருந்தது, மோடிக்கு பின்பும் அதிமுக இருக்கும். அது எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்டு அம்மா அவர்களால் வழி நடத்தப்பட்டு இந்தியாவிலேயே மூன்றாவது பெரிய இயக்கம். இந்த இயக்கத்தின் பலமே தொண்டர்கள் தான். அவ்வப்போது உதவி செய்ய பலர் வரலாம், சிலர் எதிர்க்கலாம். அதையெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு அதிமுகவின் தொண்டர்கள் பலம் உள்ளது என்றெல்லாம் மைத்ரேயன் கூறினார். அதே மைத்ரேயன் பின்னாட்களில் எடப்பாடி அணிக்கு சேர்ந்தார். இப்போது மீண்டும் ஓபிஎஸ் அணிக்கு திரும்பி இருக்கிறார். அதன் பின்னாலும் வந்து அவரது பாரதிய ஜனதா தொடர்புகள் இருக்கின்றன. எதற்காக நான் இதை குறிப்பிடுகிறேன் என்றால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இதெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு காலகட்ட விஷயங்கள். நான்கு வருடங்களுக்கு முன்பே ஏற்பட்ட ஒரு பிளவு. காரணம், அந்த தலைமைக்கான தகுதிக்கு இருவரும் தயாராக இல்லை. உண்மையிலேயே இரண்டு பேருமே தனிப்பெரும் தலைவர்கள் இல்லை. எனவே யாரிடம் அதிமுக என்கிற ஒரு சொத்து தகராறு மாதிரியே வந்து எம்ஜிஆர் கண்ட அந்த மாபெரும் இயக்கத்தின் உட்கட்சி பிரச்சனை மாறியதுதான் பெரிய சோகம். கட்சிக்கு ஓபிஎஸ், ஆட்சிக்கு எடப்பாடி என்றுதான் ஆரம்பத்தில் ஒத்துக்கொள்ளப்பட்டது. ஓபிஎஸ் சார்பில் ஐந்து பேர், ஆறு பேர், எடப்பாடி சார்பில் ஆறு பேர் அடங்கிய ஒரு வழிகாட்டுதல் குழு அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். kcpalanisamy அவர்கள் எல்லாம் இந்த வழிகாட்டுதல் குழுவிலே இணைக்கப்பட்டிருக்க வேண்டியவர். அவரையும் கட்சியை விட்டு கடைசியிலே அனுப்பினார்கள். குழு குஞ்சு எதுவுமே வரவில்லை. அதிமுக உறுப்பினர் அட்டையே காலாவதியாகிவிட்டது. உறுப்பினர் அட்டையே வந்து புதிய உறுப்பினர் அட்டை கொடுக்கவில்லை, பழைய உறுப்பினர் அட்டை புதுப்பிக்கப்படவில்லை, தலைமை கழக செயல செலவுகளுக்கு கூட யாரும் பணம் தரவில்லை. இப்படியான ஒரு நிலைமையில் தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டு அதிமுக இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தல் பாரதிய ஜனதாவுக்கு பெரிய கவலை. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையிலே வந்து இணை ஒருங்கிணைப்பாளர், துணை ஒருங்கிணைப்பாளர் ரெண்டு கூடுதல் ஒருங்கிணைப்பாளர்கள் என்று பெரிய பட்டாளம் இருந்ததை தவிர கட்சி பணிகள் ஸ்தம்பித்து கிடந்தன. எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலே எப்போதுமே வந்து முதலில் நாவலர் பொதுச் செயலராக்கப்பட்ட போதும் கட்சி அலுவலகத்திற்கு தலைவர்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். வெளியே பார்த்தீர்கள் என்றால் தொண்டர்கள் நிரம்பி காணப்படும். ஒரு கட்சியின் அலுவலகமே வந்து எதிரே இருக்கும் டீக்கடை வியாபாரத்தை வைத்து கணித்து விடலாம் என்றே நான் கூறுவேன். தொண்டர்கள் வருகை இருந்தால்தானே எதிரே தேநீர் கடையில் வியாபாரம் ஆகும். அதிமுக தலைமை கழகத்துக்கு வெளியே பார்த்தீர்கள் என்றால் அதிமுக பேட்ஜுகள், எம்ஜிஆர் படம், ஜெயலலிதா அவர்கள் படம், இப்படியான வியாபாரம் களைகட்டி இருக்கும். அப்படியெல்லாம் எதுவுமே இல்லாமல் அதிமுகவின் தலைமை கழகம் வெறிச்சோடி காணப்பட்டது என்பது திரு எடப்பாடி பழனிசாமி, திரு ஓ பன்னீர்செல்வம் ஆகியோரின் தலைமைக்கு கீழே தான். இந்த ஆட்சியினாலே எந்த பலனும் கிடைக்கவில்லை, எம்எல்ஏக்களை சரி கட்டினால் போதும் என்று முதல்வர் நினைக்கிறார் என்றெல்லாம் வந்து குமுறல்கள் எழுந்தன. ஒரு இரண்டாம் தர்ம யுத்தம் என்றெல்லாம் இது வர்ணிக்கப்பட்டது. வருமான வரித்துறை சோதனைகள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க தொடங்கின. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது சிபிஐ விசாரிக்கலாம் என்று சென்னை உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அதை எதிர்த்து அவர் உச்ச நீதிமன்றம் சென்று தடை வாங்கினார். இப்படியான சூழ்நிலையில் பாரதிய ஜனதாவின் ஆரம்ப கட்ட கணக்கு சசிகலா தினகரன் இல்லாத அதிமுக, ஓபிஎஸ் எடப்பாடி இணைந்து அதை அதிமுகவை வலிப்பு வலிமைப்படுத்துவார்கள் என்பது முதல் கணக்கு. மைத்ரேயன் அப்படித்தான் அந்த கணக்கை வைத்திருந்தார். எதிர்கால கூட்டணிக்கு அது பலமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலிலே தமிழகத்திலிருந்து பத்து எம்பிக்களாவது வந்து இந்த கூட்டணிக்கு கிடைப்பார்கள் என்றெல்லாம் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் வந்து அதற்கான அறிகுறிகளே தெரியவில்லை. இதற்கிடையில் தினத்தந்தி பத்திரிகையின் பொன்விழா வந்தது. பிரதமர் மோடி அவர்களே கோபாலபுரம் சென்று உடல் நலிவுற்றிருந்த திமுக தலைவர் கலைஞரை போய் பார்த்தார். அதற்கு பிறகு அதிமுகவின் போக்கிலே எந்த மாறுதலும் ஏற்பட்டதாக தெரியவில்லை. அப்போது வந்து ஜெயலலிதாவின் கடைசி திதி வந்தது. அதாவது ஒரு ஆண்டு நிறைவு, நிறைவுக்கு முன்பான அந்த கடைசி திதி அது வந்து தடுத்து நிறுத்தப்பட்டது. அதாவது போயஸ் தோட்டத்திலேயே வருமான வரி சோதனை துறை சோதனை நடந்தது. அதுவே ஒரு பெரிய கோபம். அந்த திதி தடுத்து நிறுத்தப்பட்டதிலே பெரிய வருத்தம். இப்போது திமுகவில் இருக்கிற எனது நண்பர் கலைராஜன், இன்னும் பலர் வந்து உடனே அங்கு விரைந்து சென்றார்கள். ஒரு பெரிய பிரச்சனையெல்லாம் ஏற்பட்டது. பொதுவாகவே வந்து பிராமண ஓட்டு வங்கி எப்போதுமே எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆதரவு நிலைப்பாடு, பெருமளவுக்கு பிராமண ஓட்டு வங்கி அவர்களிடம் இருந்தது. ஆனால் அது கொஞ்சம் மாறிக்கொண்டே இருக்கும். மைத்ரேயனே உதாரணம் தான். சென்னை மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதி, அது பிராமணர்கள் ஓட்டு வங்கி நிரம்பிய தொகுதி. மயிலாப்பூர் அங்கு மயிலாப்பூர்லேயே மைத்ரேயன் போட்டியிட்டார். அவர் எதிர்த்து நின்றது கே என் லக்ஷ்மணன். அப்போ திமுக கூட்டணி, பாரதிய ஜனதா திமுக கூட்டணியில் இருந்தது ரெண்டாயிரத்தி ஒன்று. அவர் செட்டியார், சேலத்துக்காரர், மைத்ரேயன் மயிலாப்பூர்காரர், பிராமணர். ஆனால் கடைசியில லக்ஷ்மணன் வெற்றி பெற்றார். இது பழைய வரலாறு. மூதறிஞர் ராஜாஜி ஒரு காலத்திலே அறுபத்தி ஏழில் கூட்டணி வைக்கும் போது அவர் ரொம்ப திராவிட எதிர்ப்பாளர், திமுகவை கடுமாய் கடுமையாக எதிர்த்தார். திமுக பெரிய பிராமண எதிர்ப்பு கட்சி.
ராஜாஜி வந்து பிராமணர்கள் பூணூலை கையில் பிடித்துக் கொண்டு திமுகவுக்கு ஓட்டு போடுங்கள் என்று சொன்னார். எம்ஜிஆர் வந்து அப்போது திமுக இருந்த காலம். R Venkatraman, T T K Krishnamachari எல்லாம் பெரிய பெரிய பிராமண தலைவர்கள். அவர்களெல்லாம் வந்து காமராஜர் பக்கம் நின்றார்கள். ஆனந்தவிகடன் பிராமண ஏடு, அது வந்து காங்கிரஸ் பக்கம், எஸ் எஸ் வாசன் காங்கிரஸ் பக்கம் இருந்தது. கார்ட்டூனிஸ்ட் ஸ்ரீதர் பரணீதரன் என்று பெயர். அவர் வந்து ராஜாஜி உள்ளிட்ட தலைவர்கள் எல்லாம் ஒரு அண்ணா, ராஜாஜி, ராமமூர்த்தி, காயிதே மில்லத் ஆகிய தலைவர்கள் எல்லாம் ஒரு கழுதை மீது அமர்ந்து கோட்டையை நோக்கி பயணிப்பதாக அந்த தேர்தல் கூட்டணியை ஒரு கிண்டல் செய்து ஒரு கார்ட்டூன் வெளியிட்டார். பெரிய ஆத்திரம் அதுல எல்லாம். ராஜாஜி அதை கண்டுகொள்ளவில்லை. இந்த காங்கிரஸ் கோட்டையை பிடிப்பதற்கு கழுதை மீது பயணம் செய்தாலே போதும் என்று அவர் அதற்கு பதில் கொடுத்தார். இப்படி பிராமண ஓட்டு வங்கி பலவிதமாக மாறி இருந்தது என்பதுதான் உண்மை. ஆனால் மயிலா ஆனால் மைத்ரேயன் கூறிய பல விஷயங்கள் உண்மை என்றும் அதிமுகவில் அடிப்பட்ட அடிமடை மன்னிக்கவும் அடிப்படை தொண்டர்கள் கருதினார்கள். இந்த மாத திதி தடுத்து நிறுத்தப்பட்டது இன்றளவும் எதிரொலிக்கிறது. அந்த திதி நடந்த டிசம்பர் நான்கை வைத்து நடந்த அந்த திதி தான் இன்றைக்கு ஆறுமுகசாமி ஆணையத்திலே வந்து ஜெயலலிதா மரணமடைந்த தேதி ஐந்தாம் தேதி அல்ல என்று அவர் கொடுத்திருக்கிறார். ஆனால் அது மாரடைப்பு, பெரிய மாரடைப்பு டிசம்பர் நான்கு, அதை வைத்து அவர்கள் திதி தருகிறார்கள். அதற்கு பிறகு எக்மோ கருவியெல்லாம் பொருத்தி ஒரு மருத்துவமனை வந்து டைம் ஆஃப் டெத் அதை கூறுகிறது. எனவே ஐந்தாம் தேதி என்று இருக்கிறது. ஆறுமுகசாமி ஆணையம் இதை கூட வந்து சொல்லியிருந்தது. எதற்காக நான் குறிப்பிடுகிறேன் என்றால், இதெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு காலகட்டத்திலேயே தோன்றிய விஷயங்கள் தான். ஜெயலலிதாவின் மாத திதி என்பது அந்த ஒரு ஆண்டு நிறைவுக்கு முன்னான கடைசி திதி, அது தடுத்து நிறுத்தப்பட்டது. இத்தகைய ஒரு சூழ்நிலை, அது மத சடங்குகளோடு வேதா நிலையத்திலிருந்து எல்லாரும் வந்து விட்டார்கள், பிராமணர்கள் எல்லாம் வந்து விட்டார்கள். பூசை பொருட்களோடு சென்ற போது தமிழ்நாடு காவல்துறை தடுத்தது. வருமான வரித்துறை சோதனை நடந்திருக்கிறது, போயஸ் தோட்டத்துக்குள் யாரும் போகக்கூடாது என்று கரார் காட்டியது. ரெய்டுக்கும் மத சடங்குகளுக்கும் தொடர்பில்லை. இத்தனைக்கும் ஜெயலலிதா அறையில் அறை வந்து பூட்டப்படவில்லை, அது சீல் செய்யப்படவில்லை. ஆனாலும் வந்து இந்த பிரச்சனை கிளப்பியது. எனக்கு நினைவு சரியாக இருக்குமே ஆனால் வெற்றிவேலும் கலைராஜனும் தான் போயஸ் கார்டன் போனார்கள். இப்படியான சூழ்நிலையிலே மைத்ரேயன் இப்படி கூறியது என்பது அது பெரிய பிரச்சனையானது. ஜெயலலிதா இயற்கை எய்தி அந்த ஒரு வருடமும் நிறைவு நிறைவானது. காயம் ஆறுவதற்கு காலம் தேவைப்படுகிறது, கசப்புகள் தீருவதற்கு களம் தேவைப்படுகிறது என்று கூறுவார்கள். அந்த களம் வந்தது. அந்த களம் எந்த களம் என்றால் R K Nagar two point zero இரண்டாவது தேர்தல். இந்த இரண்டாவது தேர்தல் வரும்போது அதில் வெற்றி பெற்றது டிடிவி தினகரன். சுயேட்சை சின்னம், குக்கர் சின்னம். மதுசூதனன் இரட்டையிலே நின்றார். அவர் வெற்றி வாய்ப்பை நழுவ விட்டார். அதற்கு பிறகு எனக்கு எதிராக சதி நடந்தது என்றெல்லாம் அறிக்கை வெளியிட்டார். அது ஒரு அதிமுக உட்கட்சி பிரச்சனையின் இன்னொரு கட்டமாக மாறியது. திமுக வந்து கட்டுத்தொகை இழந்தது. இப்படியான ஒரு சூழ்நிலையில் வந்து அந்த தேர்தல் நடந்து முடிந்தது. இது எல்லாமே நடந்து முடியும் போது அந்த ஒரு வருடம் நிறைவாகிவிட்டது. ஜெயலலிதா அவர்கள் மறைந்து ஒரு வருடம் நிறைவாகிவிட்டது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வந்து பிறந்தது. பொதுவாக வந்து உங்களின் வாரிசு யார் என்று மக்கள் தலைவர் எம்ஜிஆரிடம் பல முறை கேள்வி கேட்டிருக்கிறார். அதற்கு அவர் வந்து ரொம்ப எளிமையான பதில், என் கொள்கையை பின்பற்றுகிற எல்லோருமே என் வாரிசுகள் தான். இதுதான் அவரது பதில். உங்களுக்கு பிறகு அதிமுக தலைமை பொறுப்பை ஏற்க தகுதியுடையவர்கள் யார் என்று நீங்கள் கருதுகிறீர்கள், யாரை கருதுகிறீர்கள்? இது ஜெயலலிதாவுடன் கேட்கப்பட்ட கேள்வி. ஜூனியருடன் பதிமூணு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு மக்கள் பேட்டி என்று அப்போது அவர்கள் தொடர்ந்து பிரசுரித்துக் கொண்டிருந்தார்கள். பல தலைவர்களிடம் கேட்பார்கள். பதிமூணு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு. அதற்கு வந்து ஜெயலலிதா ரொம்ப சமத்காரமாக சொன்னார், அதற்கு தகுதியுடையவர்கள் பலர் இருக்கிறார்கள், ஆனால் கழக உடன்பிறப்புகள் அதை முடிவு செய்வார்கள். இன்றளவும் அந்த பதில் பொருந்தும். கழக உடன்பிறப்புகள் என்று அவர் கூறுவது கழகத்தின் அடிப்படை தொண்டர்கள். எனக்கு பிறகு தலைமை பொறுப்பை ஏற்பதற்கு தகுதியுடையவர்கள் பலர் இருக்கிறார்கள், அவர்களில் யார் தலைவர் என்பதை முடிவு செய்ய வேண்டியது கழக உடன்பிறப்புகள். இதுதான் வந்து ஜெயலலிதா ஜூனியர்களிடம் பதிமூணு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு மக்கள் பேட்டியிலே கூறிய விஷயம். இன்றளவும் அந்த குழப்பம் இருக்கிறது என்பதுதானே உண்மை. டிடிவி தினகரன் ஆர்கே நகரில் வெற்றி பெற்றவுடன் நான் ஜெயலலிதாவின் வாரிசு, மக்கள் அதை முடிவு செய்து விட்டார்கள் என்று அவர் கூறினார். மதுசூதன் இரட்டையிலையில் நின்றும் தோற்றது ஏன் என்பதற்கான பல கள ஆய்வுகள், அதாவது பாரதிய ஜனதாவோடு கூட்டணி, அது அந்த விசுவாசம், அப்போது இன்னும் கூட்டணி வரல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் தான் வந்தது. ஆனால் பாரதிய ஜனதாவோட அதிமுக ரொம்ப நெருக்கம் காட்டுகிறது என்கிற ஒரு முணுமுணுப்பு இருந்தது. ஜெயலலிதா எதிர்த்த உதய் மின் திட்டம், ஜிஎஸ்டி, உணவு பாதுகாப்பு திட்டம், நீட்டு, நியூட்ரினோ திட்டம் எல்லாத்து எல்லாவற்றுக்குமே வந்து அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக அரசு ஒப்புதல் தந்தது. ஹைட்ரோ கார்பன் எதிர்ப்பு போராட்டங்கள், அந்த எதிர்ப்பு போராட்டங்களுக்கு வந்து அதை அடக்கி ஒடுக்கியது. இப்படி அனிதா தற்கொலை, நீட் பிரச்சனையில அப்போது அனிதா தற்கொலை, அதை அலட்சியமாக கையாண்ட விதம், நியாய விலை கடைகளிலே வந்து உளுத்தம்பருப்பு துவரம் பருப்பு எல்லாம் நிறுத்தி விட்டார்கள். சர்க்கரை விலை ஏறியது, கரசின் அளவு குறைப்பு. கன்னியாகுமரியில் மீனவ மக்கள் வந்து அந்த கண்ணீர் கடலிலே தத்தளித்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது வந்து மீனவ நண்பன் எம்ஜிஆரின் நாற்காலியிலே அமர்ந்திருந்த எடப்பாடி பழனிசாமி அங்கு போகவே வந்து நாட்கணக்கில் தாமதம் செய்தார். அப்போது எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா கோவையிலே நடைபெற்றது, கோயம்புத்தூரில். ரகு என்கிற ஒரு வாலிபர் ஒரு அங்கு போடப்பட்டிருந்த ஆர்ச் ஒரு அலங்கார வளைவிலே மோதி உயிரிழந்தார். அந்த மரணத்திற்கு அதிமுக அதை கொஞ்சம் கொச்சைப்படுத்தியது. இப்படி பல காரணங்கள். இப்படியான சூழ்நிலையில் ரஜினிகாந்துக்கு ஒரு ஆசை, மீண்டும் பழைய ஆசைதான், அரசியல் பிரவேச முடிவு. அது நான் அரசியல் பிரவேசம் செய்வது என்று முடிவு செய்து விட்டேன் என்று வெளிப்படையாக சொன்னார். காரணம், ஆர்கே நகர் தேர்தலில் ரொம்ப எஸ்டாப்ளிஷ்டு சிம்பிள், அதாவது உதயசூரியன், இரட்டை இலை, ரெண்டையும் தாண்டி குக்கர் வெற்றி பெற்றிருக்கிறது. குக்கர் அப்போது புது சின்னம், சுயேட்சை சின்னம். டிடி தினகரனே சுயேட்சையாகத்தான் போட்டி போட்டார்.
டோக்கன் கொடுத்து வெற்றி பெற்றார், பணம் கொடுத்து வெற்றி பெற்றார் என்று பலரும் சொன்னாலும் ஆளுங்கட்சியின் பலத்தையும் பிரதான எதிர்கட்சியின் பலத்தையும் தாண்டி அவர் வெற்றி பெற்றார். அதை மறந்துவிடக்கூடாது. அப்படி இருக்கும்போது சுனாமி நினைவு தினம் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் இருபத்தி ஆறு. அப்போது வந்து அவர் ரஜினிகாந்த் நானும் ஸ்விம்மிங்கில் குதிக்கிறேன் என்றார். சுனாமி ஸ்விம்மிங், சுனாமியை எதிர்த்த ஸ்விம்மிங். அரசியலுக்கு வர அறிவு மட்டும் முக்கியம் அல்ல, வியூகம் தேவை என்றும் ரஜினி கூறினார். இதெல்லாம் ஆர்கே நகர் தேர்தல் முடிவுகளை மனதிலே வைத்து பேசப்பட்டது. டிடிவி தினகரனின் வியூகம் வெற்றி பெற்றது. அதை வந்து ரஜினிகாந்த் பரிச்சயப்பட்ட சின்னங்கள் முக்கியம் அல்ல என்று கருதுகிறார். இதெல்லாம் வந்து டிவி விவாதங்களில் நாங்கள் பேசியதுதான். இப்படியான ஒரு ரஜினி உள்ளே வரப்போகிறார். அப்படி என்றால் பாரதிய ஜனதாவோடு அவருக்கு நெருக்கம். ஓபிஎஸ் அவர்கள் பாரதிய ஜனதா பக்கம் இருக்கிறார். எடப்பாடி பாரதிய ஜனதாவுக்கு பெரிய அளவுக்கு அவர் அவர் நெருக்கம் காட்டவில்லை. இந்த குழப்பம் இன்றைக்கு நான்கு வருடம் கழித்து இருக்கிறது. நான்கு வருடத்திற்கு முன்பு இருந்தது. அண்ணா தீவிரமான அரசியல் பேசி வந்தவர்கள் அப்போது கமலஹாசன் அவர் பின்னடை பின்னடைவு, விஷால் விஷால் திரைப்பட நடிகர் நடிகர் விஷால் ஆர்கே நகர்களை வந்து வேட்புமனு தாக்கல் செய்து அந்த வேட்புமனு தள்ளுபடி. இப்படி பல நிகழ்வுகள். அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் மாத இறுதியெல்லாம் பெரிய பரபரப்பு. திமுக அண்ணா திமுக இதை எதிர்த்து அரசியல் என்கிற நிலைமை மாதிரி யார் வேண்டுமானாலும் ஒரு புதிய பிளேயராக தமிழ்நாடு அரசு அரசியல் அரங்குக்குள் வரலாம் என்கிற மாதிரியான ஒரு சூழல் இருந்தது. இப்படி புத்தாண்டுக்கு முன்பே வந்து அரசியல் அறிவிப்பை எல்லாம் ரஜினிகாந்த் கூட ஆரம்பித்து விட்டார். தனியாளாக இப்போதைக்கு அரசியல் செய்து அதற்கு பிறகு பாரதிய ஜனதாவோடு அவர் கரங்கோப்பார் என்பது ஒரு எதிர்பார்ப்பாக இருந்தது. ஆனால் ரஜினி ஒன்று சொன்னார், போர் என்று வந்து விட்டால் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்று. அரசியல் போர் அப்படி வெற்றி பெற முடியாது. வெற்றியும் தோல்வியும் பெரிய பெரிய தலைவர்களுக்குமே ஏற்பட்டிருக்கிறது. கலைஞரும் தோற்றிருக்கிறார், ஜெயலலிதாவும் தோற்றிருக்கிறார்கள், எம்ஜிஆர் அவர்களும் தோற்றிருக்கிறார்கள். ஆக போர் என்று வந்தால் வெற்றி மட்டுமே என்கிற ரஜினியின் கணக்கு எங்கோ உதைக்கிறது. வெறும் ரசிகர்களை மட்டும் வைத்து அரசியல் நடத்த முடியுமா? எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல திமுக விட்டு பிரியும் போது அவருக்கு ஒரு பெரிய எழுச்சி இருந்தது. அது ரசிகர்களால் மட்டும் ஏற்பட்டது அல்ல, வத்தலகுண்டு ஆறுமுகம் மாதிரியான பெரிய தியாகிகளால் ஏற்பட்டது. உடுமலைப்பேட்டையிலே தீக்குளித்த எம்ஜிஆர் ரசிகரால் ஏற்பட்டது. இப்படி வந்து எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஜெயலலிதாவையும் ஜானகியும் முன்னிறுத்தி நடத்திய அரசியல் நிகழ்வுகள் எல்லாம் ரசிகர்களால் எழுதப்பட்டவை, அனல் பறந்த பக்கங்கள். மூத்த தலைவர் ரசிகர்களால் எழுதப்பட்டவை அல்ல. மூத்த தலைவர்கள் முன்னோடிகள் அப்போது இருந்தார்கள். காரணம், எம்ஜிஆர் மறைந்து விட்டார். இப்படியான ஒரு நிலைமையிலே வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆகிய இருவரும் இல்லாத அதிமுக அதை வந்து நம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும்.
இது பாரதிய ஜனதா எண்ணம் மட்டுமல்ல, அதிமுகவிலே இருக்கிற பல தலைவர்களின் எண்ணமும் இதுவாகத்தான் இருந்தது. அவர்கள் எம்ஜிஆரையும் மறந்தார்கள், ஜெயலலிதாவையும் மறந்தார்கள். இப்படித்தான் நாம் இதை பார்க்க வேண்டும். ஆனால் பேரறிஞர் அண்ணா காலத்து அரசியல்வாதி எஸ்டிஎஸ் எம்ஜிஆர் காலத்திலே அவர் வந்து எம்ஜிஆருக்கு எதிராக போர்க்கொடி கண்டார், போர்க்கொடி தூக்கினார். எந்த பயனும் இல்லை, கடைசியிலே அடங்கி போனார். அதே போல இன்னும் சொல்ல போனால் அவருக்கு ரெண்டு தலைமுறைகள் பின்னால் வந்த ஜெயலலிதாவுக்கும் அவர் பணிந்துதான் நடந்தார். நாவலர் நெடுஞ்செழியனும் அப்படித்தான். இன்னும் சொல்ல போனால் பண்ருட்டி ராமச்சந்திரன், பி எச் பாண்டியன், பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் அந்த ஆளுமைக்கு முன்னால், மக்கள் செல்வாக்குக்கு முன்னால் மண்டியிட்டே தீர வேண்டும் என்கிற ஒரு நிலை ஏற்பட்டது. அது அரசியலே அப்படித்தான். இப்படியான சில நிலைமையிலே கட்சி தொண்டர்களை கட்டுக்கோப்பாக வைத்திருப்பது யார் என்பதுதான் கேள்வி. எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் எப்போதுமே கட்சி தொண்டர்களை கட்டுக்கோப்பாக வைத்திருந்தார்கள். அரசியலுக்கு வெறுமனே வந்து ரசிகர்கள் பட்டாளம் மட்டுமே போதாது. எம்ஜிஆர் மன்றங்கள் அதிமுகவின் அடிப்படை, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவர் அந்த மன்றங்களை வந்து அந்த பரிணாம வளர்ச்சியை நோக்கி நகர்த்தி சென்றார். மன்றத்தினரை அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அரசியல்வாதிகளாக மாற்றினார். அந்த புதிய பரிணாமம் என்பதை எடுத்து செல்ல வேண்டும். ஆக ஒன்றரை கோடி தொண்டர்கள் என்று சொல்கிறோமே தவிர ஒன்றரை கோடி தொண்டர்கள் எங்கு இருக்கிறார்கள்? ஆதார் கார்டு வைத்து அவர்களை சரிபார்த்தார்களா? இதெல்லாம் யாருக்குமே தெரியாது. வாயளவுக்கு ஒரு எண்ணிக்கை, அவ்வளவுதான். ஜெயலலிதா எம்ஜிஆர் காலகட்டத்திலே வந்து தொண்டர்கள் எத்தனை பேர் என்பது மட்டுமல்ல, பொதுமக்கள் எவ்வளவு பேர் என்பதும் முக்கியம். அந்த பொதுமக்கள் ஆதரவு, வாக்காளர் பெருங்குடி மக்களின் ஆதரவு இல்லாமல் எந்த தலைவரால் ஜொலிக்க முடியும்? இப்படியான சூழ்நிலையிலே ஜெயலலிதாவால் ரெண்டு முறை முதல்வரானார் ஓபிஎஸ் என்றால், சசிகலாவால் ஒரு முறை முதல்வரானார் எடப்பாடி பழனிசாமி. அதுதானே உண்மை. நேரடியான மக்கள் செல்வாக்கை இருவருமே நிரூபிக்கவில்லை. அவரவர் பகுதியிலே நிரூபித்திருக்கிறார்கள். தமிழகம் தழுவிய மக்கள் செல்வாக்கு இருக்கிறது என்பதை அவர்கள் எங்கு வந்து நிரூபித்திருக்கிறார்கள்? ஆக தனக்கு பின்னால் கட்சி உடையும் என்று உணர்ந்து வைத்திருந்தார் எம்ஜிஆர். உயில் எழுதி வைத்திருந்தார். இந்த உயிலை பற்றி நாம் பல முறை மன்னாதி மன்னனிலே பேசி இருக்கிறோம். தனக்கு பின்னால் கட்சி உடைந்தால் என்ன செய்ய வேண்டும் என்பதற்கு அந்த உயிலிலே தெளிவாக இருந்தது. எண்பது சதவீத அடிப்படை உறுப்பினர்கள் எந்த பக்கம் இருக்கிறார்களோ அதுதான் உண்மையான கட்சி. இதுதான் எம்ஜிஆர் விதி. ஜெயலலிதா அவர்கள் அந்த உயிலுமே எழுதி வைக்கவில்லை என்பதுதான் இதில் ஒரு பெரிய சோகம். கடைசி வரைக்கும் அவரது நினைவில் அமைக்கப்பட முடியவில்லை. அது வந்து அவர்கள் அவரது இரண்டாம் கட்ட வாரிசுகளான தீபக், தீபா ஆகியோருக்கு போனது. அவர்களை கடைசியிலே முதல் கட்ட வாரிசாகவே நீதிமன்றம் அறிவித்து விட்டது. இப்படியான ஒரு நிலைமையிலே வந்து திரு எடப்பாடி பழனிசாமி, திரு ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் தலைமையிலான அதிமுகவின் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தொடங்கியது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவை தேர்தல். மக்களவை தேர்தலிலே வந்து வெற்றியே கிடைக்கவில்லை. ஒரே ஒரு தொகுதி, தேனி தொகுதி வெற்றி. அது ஓபிஎஸ் மகன் அவர் வெற்றி பெற்றார். பிற எல்லா தொகுதிகளிலுமே வந்து அதிமுக தன் வெற்றி வாய்ப்பை இழந்தது. இப்படியான ஒரு சோகமான ஒரு நிலை இரண்டாயிரத்தி பத்தொன்பதுலே வந்து எம்ஜிஆர் கண்ட இயக்கத்துக்கு ஏற்பட்டது. அடுத்தடுத்த நிகழ்வுகளை அடுத்தடுத்த அத்தியாயங்களில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, மன்னாதி மன்னன் வரலாற்றுத் தொடர் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் வெள்ளி மாலை ஐந்து மணிக்கு உங்கள் எம்ஜிஆர் யூடியூப் சேனலில் பதிவேற்றப்படும். காண தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.